வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி எட்டாம் தேதி. நேரடியாக வீடியோக்குள்ள போவோம். போறதுக்கு முன்ன நீங்கள் இந்த செய்தியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சங்கு கூட்டணி டெலோ என்ன டெலோவினுடைய சித்தார்த்தன் நினைக்கிறேன், டெலோவினுடைய யாழ் கிளிநொச்சி இணைப்பாளர் நினைக்கிறேன். அவர் அவருடைய பேர் என்னன்றது இதுல போட்டிருக்கேன். நான் பேரை கதைக்க விரும்பல. என்னுடைய அரசியல் பதிவு தனிப்பட்ட ரீதியில யாரையுமே பாதிக்க பாதிக்க கூடாது என்று நான் யோசிக்கிறேன். ஆனாலும் பேர் இதுல கதைக்கல கதைக்கலக்காக பேர் உங்களுக்கு தெரியாமல் இல்லை. நான் என்னுடைய தம்ப்நெயில கூட பேரை போட்டிருக்கேன். சம்பந்தப்பட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்படுறது பெரிய விஷயம் இல்லை. என்னை தான் கனதரம் கைது செய்தவங்க, கைது செய்தது பெரிய விஷயம் இல்லை. ஆனா எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கார், எங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார்ன்றதான் முக்கியமான விடயம். இந்த விடயத்தை கதை கேட்கல சில பேர் கோபம் வரும், சில பேர் பேசுவீனும். ஆனால் இந்த விடயத்தை வடிவா அவதானமாக உன்னிப்பாக கேளுங்கள். இந்த விடயம் என்னத்தை பற்றி கதைக்கிறோம் என்று. இது எது சம்பந்தமானதால் இந்த தெலோவினுடைய யாழ்ப்பாண கிளிநொச்சி இணைப்பாளர் பாராளுமன்ற தேர்தலை நின்றவர் நினைக்கிறேன், அஞ்சாம் நம்பர். அவர் அண்மைய தினத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். உங்களுக்கு வடிவாக தெரியும், கைது செய்யப்பட்டிருக்கிறார். எங்கேன்னு சொன்னால் கொழும்புல வச்சு கொட்டாஞ்சேனை என்ற புறப்பகுதிகளில் இருக்கிற ஒரு ஸ்லம், ஸ்லம் என்று சொல்றேன் என்றால் ஒரு புறநகர் பகுதியில வச்சு கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் இந்த நபருடைய வரலாறுகள் எங்க என்னன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. பட் இவர் டெலோவினுடைய ஒரு உறுப்பினர் என்றது மட்டும் பொதுமக்களுக்கு நன்றாக தெரியும். டெலோ இந்த பிளாட் பிளாட் சித்தார்த்தன், டெலோ வந்து செல்வம் அடைக்கலநாதன், இபிஆர் லைஃபா டெலோவினுடைய இல்ல பத்மநாபா நினைக்கிறேன். இது பழைய அரசியல்வாதிகள் யாரையும் தெரியாது. இந்த ஒட்டுக்குழு சங்கு கூட்டணி என்றது மட்டும் தெரியும். ஒட்டுக்குழு சங்கு கூட்டணியினுடைய கிளிநொச்சியினுடைய கிளிநொச்சி யாழ்ப்பாண தேர்தல் அமைப்பாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் இங்க புறநகர் பகுதியில. சிஐடி வரை எதுக்கு தேடிக்கொண்டு தெரிஞ்சவர்கள் என்றதுதான் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். எதுக்கு இவரை தேடிக்கொண்டு தெரிஞ்சவங்க என்று சொன்னால், கணேமுள்ள சஞ்சீவனுடைய கொலை தெரியும் உங்களுக்கு. செவ்வந்தி கணேமுள்ள சஞ்சீவனுடைய கொடை கொலை தெரியும். சோ கணேமுள்ள சஞ்சீவன்றது இலங்கையினுடைய மாபெரும் பாதாள உலக குழுவினுடைய ஒரு தலைவர். அவரை வச்சுதான் இங்க அவர் தான் இங்க கோர்ட்ஸ்ல வச்சு சுட்டவங்க. உங்களுக்கு தெரியும் கணேமுள்ள சஞ்சீவன் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாட்டி நான் சொல்றேன், கோர்ட்ஸ்ல ஜட்ஜுக்கு முன்னால நேரடியாக அந்த புத்தகம் ஒன்றை வெட்டி கொண்டு போய் ரிவால்வர் மாதிரி அதுக்குள்ள ரிவால்வரை வச்சு சாட்சிய கூண்டிலே வச்சு சுட்டவங்க. உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அந்த சம்பவம். சோ அதற்கு வந்து மிகவும் ஆழமா தேடப்பட்டது வந்து முதல் தொடக்கத்துல சொன்னாங்க அந்த சுட்டது நான் உண்டு, என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி உடை அணிஞ்சிருக்கிறாருன்னா ஒரு வடிவான படியன், அது வேற பிரச்சனை. நான் என்ன மாதிரி இருக்கன்றக்கான சொல்லிடுவோம், நல்ல வடிவான படியன். சோ இந்த நபர் அந்த தம்பி வந்து ஆஹ் அவாவோட சேர்ந்து இந்த செவ்வந்தி செவ்வந்தின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செவ்வந்தியை இப்ப கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, ஆஹ் இந்தியாவுல வச்சு கைது செய்தான்னு சொல்றாங்க. ஆனால் அது உண்மையான செவ்வந்தி இல்லைன்னு சொல்றாங்க. செவ்வந்திய மாதிரியே மாறுவேடம் அணிந்த ஒரு ஆள் சாவச்சேரியில, உங்களுக்கு இதெல்லாம் ஃபேமஸான அந்த நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். சாவச்சேரியில செவ்வந்தி மாதிரியே பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு உதவி செய்த ஒரு நபர் என்று சொல்லி சாவச்சேரியில இருந்து ஒரு பெண் ஒரு ஆள் கைது செய்யப்பட்டவா, அது உங்களுக்கு அதுவும் தெரியும் நல்லா, சரிதானே? இது நான் புது விடயம் இல்லை, இது எல்லாம் நடந்த விஷயங்கள். சோ இந்த நபருக்கு உதவி செய்தது ஆக்கள் என்று தேடிக்கொண்டு போய்களதான், ஆஹ் அந்த செவ்வந்தியினுடைய இந்தியாவுக்கு தப்பி போனதுக்குரிய ஆக்கள் என்று சொல்லி தேடிக்கலதான், அதுக்குள்ளதான் இந்த மாற்றார் இந்த நபர், இந்த டெலோவினுடைய கிளிநொச்சி யாழ்ப்பாண அரசியல் தலைவர்கள் ஒரு ஆள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இவர் தேர்தல் மா எனக்கு இவர் தெரியாது, பட் இவர் தேர்தல் கேட்ட அந்த இதையும் நான் இதுல என்னுடைய தம்ப்நெயிலையும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். சோ இவங்க தேடி போனது தலைவரை என்னது கண்டால் அந்த விடியமாக கைது செய்வதுக்கு என்னதுக்கு சாவச்சேரியில் அடைக்கலம் கொடுத்து இந்தியாவுக்குள்ளால ஆஹ் இலங்கையின் கடற்பரப்புகளால் இந்தியாவுக்குள்ள அனுப்பினதுக்காக அங்க பிடிக்கிறதுக்கு தான் இவர்களை தேடிக்கொண்டு தெரிஞ்சது. ஆனா என்ன கவலை என்னென்றால் சிங்கம் மாட்டினது வந்து எங்க என்று கேட்டீங்க என்றால் கொழும்பு புறநகர் பகுதி பெட்டாவில வேறொரு விடயத்துல மாட்டிருக்கு. எப்படி சிங்கம் மாட்டினேன்டா, சாதாரணமாக குடு கஞ்சா தொடர்பாக போலீசார் செக் பண்ணி கொண்டு போய்க்கல ஐஸ் போத பொருளோட ஒரு நபர் மாற்றப்பட்டிருக்க. சோ இவரை பிடிச்சு இவர் எங்க தேர்ற ஆள் மாதிரி என்று போலீஸ் கிளிக் ஆயிருக்கிறது. சோ கிளிக் ஆகினா பிறகு அவருடைய ஹிஸ்டரியை எடுத்து பார்த்திருக்கிறார்கள். இவரைத்தான் ஏற்கனவே சாவச்சேரியில ஆஹ் அந்த டம்மி செவ்வந்தியை ஒளிச்சு வச்சிருந்ததுக்காகவும் ஒரிஜினல் செவ்வந்தி இந்தியாவுக்கு போறதுக்காக உதவி செய்ததுக்காகவும் இந்த நபரை தான் தேடி இருக்கிறார்கள். ஆகவே கணேமுள்ள சஞ்சீவ கொலை, இந்த பாதாள உழுக்கள் உலக குழுக்களுடைய எல்லாத்தோடையும் தொடர்பு எங்க போய் முடியுதுன்னா இந்த ஒட்டு குழுக்கள்ல. இதை பொதுமக்கள் வடிவா வழங்கிக் கொள்ளணும். சித்தார்த்தனா இருக்கலாம், சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கலாம், அல்லது பாத்தீங்கன்னு சொன்னால் செல்வம் அடைக்கலநாதனா கூட இருக்கலாம். அவர் பிளாட் சரிதானே? அதே நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அது செல்வம் அடைக்கலநாதனை பற்றி நாங்கள் தனியாக கதைப்போம் இன்னொரு நாளைக்கு. அவருடைய நல்ல நண்பர் பாராளுமன்றத்துல இதெல்லாம் கதைப்போம். நல்ல நண்பர்னா உடனே உடனே உடைச்சு உடைச்சு போடுவாங்களே. செல்வம் அடைக்கலநாதன் அர்ச்சுனா தொடர்பு ஒரு தொடர்பு இல்லை. பாராளுமன்றத்துல அவர் என்ன என்ன என்னுடைய பக்கத்துக்கு அது அங்காள் இப்ப கஜேந்திரகுமார் வந்து வலது பக்கத்துல இருக்கிறதுக்காக ஆஹ் இவர் நல்ல நண்பராக மாறிவிட முடியாது. அதே மாதிரி தான் இவரையும் பாத்தீங்கன்னு சொன்னால் எங்க செல்வம் அடைக்கலநாதனையும் பாத்தீங்கன்னு என்றால் அவரும் அதே மாதிரி தான் ஆஹ் என்னுடைய கதிரைக்கு அங்காள் இருக்கிறவர். இவரை அவ இப்ப எனக்கு செல்வம் அடைக்கலநாதன் எனக்கும் எந்த அரசியல் ரீதியான தொடர்புகள் கூட இல்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நேற்றைய தினத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் அவசர கால சட்டத்தை ஒரு மாதம் நீடிக்கிறதுக்காக இந்த தித்வா புயல் காரணமா நீடிக்கிற அந்த பிரேரணையில ரெண்டு பேர் எதிர்த்து வாக்களிச்சவங்க, ஒன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ரெண்டாவது செல்வம் அடைக்கலநாதன். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒட்டுக்குழு இந்த டிடிஎன்ஏ எங்க போய் நிக்குது?
டிடிஎன்ஏ திருப்பி போய் நிக்கிறதும் எங்கேன்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழரசு கூட்டத்தோட. சோ தமிழரசு கூட்டத்தோட டிடிஎன்ஏ அங்க நிக்குது. ஆனா தமிழ் கட்சிகள்ல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தரும் அதுக்கு எதிராக வாக்களிக்கல. இங்கால பாத்தீங்கன்னா கயந்திரமார் வாக்கெடுப்பு கேட்டு அவர் தான் மட்டும் வாக்கு போட்டிருக்கார். பத்தாக்குறை டெலோ தலைவர் செல்வமடக்கான நிக்கிறார். சோ இந்த தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றன்றதை இதை விட உங்களுக்கு நிரூபிக்கிறதுக்கு இது என்ன தேற்றம் நிரூபிச்சிருப்பீங்க. ஏன்னா தேற்றம் ஒன்றா சரியான பிடிக்கிற பாடம். இன்றைக்கு இந்த உமாரன் ராசையாவும் ஒரு தேற்றம் ஒன்றை நிரூபி கொண்டிருக்கிறார். நான் பார்த்தேன் நான் லைவ்ல. அதை நான் கதைப்பேன். மொட்டந்தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்டு கடைசியா ட்ரம்ப் தான் ட்ரம்ப் தான் வந்து இயக்க விடுதலை புலிகளுடைய செத்தவர்களுடைய கண்ணு எல்லாத்தையும் கடத்தி கொண்டு எப்ஸ்டீன் ஐலாண்ட்ல வச்சிருந்தோன்னு முடிச்சு போட்டிருக்காங்க. இப்படியும் ஒரு மனநோயாளிகள் உலகத்துல இருக்கத்தானே வேணும். சோ அதை நாங்கள் ஆறுதலாக விமர்சிப்போம். அவருடைய கதைகளை ஆறுதலாக விச விமர்சிப்போம். அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஆனால் இந்த விடயம் வந்து உங்களுக்கு சரியாக விளங்கிக் கொள்ளணும். ஏனென்றால் இந்த தமிழ் கட்சிகள் எல்லாம் சிங்கள அரசியல் என்ற ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு தான் இயங்குது. அதுக்கு நிகழ்ச்சி நிரலுக்குள்ள இயங்காட்டி ஸ்ரீதரனா இருக்கலாம், சுமந்திரனா இருக்கலாம், அல்லது சாணக்கியனா இருக்கலாம், அல்லது இந்த எல்லாருமே சகல தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளுடைய நிற நிகழ்ச்சி நிரலுக்குள்ள தான் இயங்கிக் கொண்டிருக்குது. நான் வெளிப்படையாக இருக்கிறதால ஓம் நான் நாமளோட கதைச்சினான்றதுக்காக என்னையும் கொண்டு அங்க கொழுப்புறீ. நாமளோட கதைச்சு டீல் அடிக்கிறவன்டா வெளிப்படையா சொல்ல மாட்டான். இந்த அரசியல்ல இந்த சின்ன பிள்ளைத்தனமும் விளங்காம நீ ஒரு அரசியல் வியாக்கியானி என்று நாலு பேர் அண்டை பார்த்தேன் டான் டிவியில வந்து குளாரி இருக்கிறீங்க. இந்த விடயங்கள் கூட உங்களுக்கு விளங்கலடா. ஒரு கள்ளம் அடிக்கிறவன், ஒரு களவு செய்கிறவன், ஒரு ரேப் பண்றவன் தான் ரேப் பண்றவன் என்று வெளிப்படையா சொல்ல மாட்டானடா. அவ எனக்கு நாமளோட நட்பு இருக்குது, நாமளோட நான் கதைச்சு நான் பாராளுமன்ற உறுப்பினர் வெளிப்படையா சொல்ற ஒருத்தனே டீல் அடிக்கணும். நான் கூட இன்றைக்கு ஒரு நாளைக்கு நாமளுக்கு சப்போர்ட் போறேன்னு நீங்க நினைச்சா அதை நான் வெளிப்படையாவே சொல்வேனடாப்பா. நீங்கள் அப்படி நினைச்சா அதை நான் வெளிப்படையாவே சொல்வேன். அது கேட்டாப்பா என்ன சும்மா இருக்கிறவனை கூட நாமளோட ஜாயின் பண்ணி வைக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், என்பிபிடிண்டா அட நாதாரி பயிர்களே உகண்டாவில சளி இருக்கண்டியல் எங்கடா அந்த சளி என்று தான் கேட்டேன் நான். நாமள்டன் வீட்டுல இருக்கிற நாயின்ற கழுத்துல நான் தொண்ணூறு பாவம் நகை இருக்கின்றா எங்கடா அந்த நகை என்று தான் கேட்டேன் நான். ஏன் அதை சொன்னான்டா, நீங்களும் நாமலாக்கள் அரசாங்கம் மாதிரிதான் பொய்யலையும் உருட்டுவலையும் சொல்லி தமிழர்களுக்கு எதிரான அரசாங்கம்ன்றதை நிரூபிக்கத்தான் ட்ரை பண்றேனே ஒழிய மற்றபடி நாமளை பற்றி காய்ச்சினா மஹிந்த ராஜபக்ச காய்ச்சி காய்ச்சினா மஹிந்த ராஜபக்ச என்ற தெய்வம் எல்லாம் சொல்ல மாட்டேன்டா. என்னடா தேசிய தலைவர் என்னுடைய சொன்ன என்னுடைய தலைவர் என்று சொன்ன வாய் இது. அதால நாமளுடைய போய் கதைக்க போறது இல்லை. நான் வெளிநாட்டு போய்க்கல, நீங்கள் வடிவா பார்த்திருப்பீங்கள். எந்த ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த அமைப்புகளும் என்னோட வந்து கதைக்கல. உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். எந்த ஒரு தமிழ் டயஸ்போரா அமைப்புகளும் வந்து என்னோட கதைக்கல. ஏன்டா அவை தெரியும், அவன் அங்க உருட்டினம், ஆனா அது என்னிட்ட சரி வரான். இவனோட கதைச்சு அவன் கதைச்சதோட சேர்த்து ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவான்னு எனக்கு தெரியும். சோ யாரும் வந்து இப்ப இந்த டிசிசியோ எனக்கு அவ யாருன்னு தெரியாது. யாரும் வந்து என்னோட ட்ரை பண்ணல கதைக்கிறதுக்கு. உங்களுக்கு அந்த தாற்பயம் விளங்குதா? ஏனண்டா இவனோட கதைச்சா டேஞ்சர்ன்னு கூட தெரியும். சோ அந்த அடிப்படையில தான் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது முழுக்க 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 ஒரு சர்வாதிகார சர் ஒரு சர்வதேச அரசியல் வலை பின்னலுக்குள்ள தான் எங்களுடைய சமூகம் செத்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் விளங்காம, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாம, இதை நாங்கள் விளங்காம பாருங்க. இப்ப இந்த குடுபிடி பட்ட இடத்துல இருக்கிறதார் அங்க டிடிஎன்ஏ. அந்த டிடிஎன்ஏ யாரோட நிக்குது? தமிழரசு கட்சியில. தமிழரசு கட்சியில ஒரு பிரதேச உறுப்பினரும் கஞ்சா அதுல கடத்தி கொண்டு போய் பிடிபட்டிருக்காரு. இவங்க அரசியலுக்கு வாரதுக்குரிய முக்கியமான காரணம் உண்டு உங்களுக்கு சொல்லுவேன், தயவு செய்து விளங்குங்கோ. நான் ஒரு பதினஞ்சு வயசு பதினஞ்சு வயசுல போடல என்ன பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பெடியன அரசியலுக்கு போட்டா தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏனண்டா அந்த பிள்ளைய நான் முதல்ல இருந்தே கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்து சொல்லி விளங்கப்படுத்தி மக்களுக்கு உண்மையா இருக்கக்கூடிய மாதிரி மாத்துவேன். இப்ப கௌசல்யா ஒரு நல்ல உதாரணம். ஏன்னா நேற்று கூட மன்னார்ல கௌசல்யாவினுடைய ஒரு நெருங்கிய உறவினர் ஒருவர் விட்ட பிழை ஒன்றுக்காக நேற்றைய தினம் அவர் வந்து கௌசல்யாவோட வந்து அங்க ஜிஏவோட கதைக்க சொல்லி சொல்லி இருக்கிறார். அதுக்கு கௌசல்யா என்ன சொல்லிச்சு, இப்படி அப்பா பிரச்சனை, இப்படி அண்ணன் பிரச்சனை என்ன நான் சொன்னேன், இல்ல பிழை விட்டா பிள்ளையண்டு ஏற்றுக்கொண்டு ஜெயிலுக்கு போக சொல்லு, அப்படி இல்லையண்டா போய் யார்ட்டையும் கால கையில விழுந்தாவது தப்ப சொல்லு. இங்க யாரும் யாருக்காகவும் எந்த ஆஹ் இதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். யாரு என்னுடைய சகோதரங்களா இருக்கலாம், நானாக இருக்கலாம். நாளைக்கு நான் நாளைக்கு பிளவிட்டு நீதிமன்றங்களால தண்டிக்கப்பட போது யாரும் எனக்கு வக்காலத்து வேண்டக்கூடாது. அதான் என்னுடைய பாலிசி. நான் நாளைக்கு குடு கடத்தினா, நாளைக்கு கஞ்சா கடத்தினா, அல்லது நாளைக்கு வந்து அரசாங்க காசுகளை துப்புரவு செய்து என்னுடைய சொந்தக்காரருக்கு கொடுத்தா சரிதானே, அல்லது வந்து நாளைக்கு நான் என்னுடைய கட்சியில இருக்கிறவனுக்கு பிள்ளையா காசுகளை கொடுத்தா, அல்லது வந்து கட்சியில இருக்கிறவங்களை வந்து நான் பிள்ளையான விதத்துல பயன்படுத்தி கஞ்சாவோட பிடிபட்டா, நாளைக்கு எந்த நபரும் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. அது நிரூபிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அந்த ஒரு அடிப்படை கோட்பாடு கூட இல்லாம இந்த அரசியல நிக்கிறாரு. டிடிஎன்ஏ இதுக்கு ஏதாவது பயிர் சொல்லுமா நினைக்கிறீங்களா? இல்ல டிடிஎன்ஏ சொல்லுமாண்டா ஓகே, இது வந்து அவர் குஞ்சா குஞ்சா இல்ல கஞ்சா கடத்தினா அது அவருக்கு தான், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்றுதான் டிடிஎன்ஏ சொல்ல போகுது. அப்படி விளங்கிக் கொள்ளுங்க. சோ இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆக்கள், இந்த செல்வம் அடக்கலநாதன் ஆக்கள், இந்த சித்தார்த்தனாக்கள் காலங்காலமா செய்த இந்த போதை வியாபாரங்கள் தான், அரசியல் போதை வியாபாரங்கள் தான் இப்போது ஒன்றுண்டா பிடிபடுது. அந்த விதத்துல அநுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய போலீசாருக்கு நான் நன்றியை சொல்லுவேன். கணக்க பிடிச்சிட்டு ஒன்று ரெண்டு தான் போறீங்க, பிடிக்கிறீங்க, கதைக்கிறீங்க, டீல் அடிக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஸ்ரீதரனை பிடிக்கிறீங்க, ஸ்ரீதரன் ஆஹ் கோப்பா குழுவுல வந்து கிளிநொச்சியில நடந்த ஊழல்கள், கமக்கார அமைப்புகள்ல நடந்த ஊழல்கள் எல்லாம் கோப்பா குழுவுல வந்து விசாரிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு ஆதாரங்களோட பிடிபட்டிருக்கிறது. ஆனா ஆக்ஷன் எடுக்கிறீங்க இல்லை. ஏனென்றா பிடிச்சு களத்துல வச்சுக்கொண்டு நீங்கள் அரசியலுக்கு அவங்கள பாவிக்கிறீங்க. இப்ப ஸ்ரீதரனுடைய களத்தை பிடிச்சு வச்சுக்கொண்டு உனக்கு இங்க பிரச்சனை கொடுப்போம், நீ வந்து இங்க எங்களுக்கு அரசியல் அமைப்பு இதுல வாக்கு போடு, ஆஹ் அரசியல் எங்க ஆமிக்கு அற கொண்டு வர போறோம், சப்போர்ட் பண்றா. சிறியருக்கு வேற வழி இல்லை, சிறியர் அங்க ஓட் போட்டு தான் ஆகணும். அதான் எட்டு தரம் ஓட் போட்டவன் உங்களுக்கு விளங்கிட்டா உங்களுக்கு. இப்ப அது தொடர்பாக சாணக்கியனுடைய ஒரு கதை ஒன்று இருக்கிறது. ஆகவே அரசியல் அமைப்புல ஸ்ரீதரனை கொண்டும் அடுத்தது ஸ்ரீதரன் வைக்க போற ஆப்பு தொடர்பாக வேற வேற வீடியோக்களை நான் போடுறேன். இந்த அரசியல்ல நிக்கிறாக்கள் முழு பேரும் கஞ்சா கடத்துற ஆக்கள் தான் என்றதை நான் உங்களுக்கு வெளிப்படையாகவே சொல்றேன். ஒரு வைத்தியரா நான் இதுல வந்து நிக்கல. எல்லாரும் பிச்ச என்ன பைத்தியக்காரன், மனநல மனநோயாளி, மனநலம் இல்லாதவன் என்றெல்லாம் விமர்சிக்கிறார்கள். ஆனால் விமர்சிக்கிறவர்களுடைய நோக்கம் என்னென்றா, இதுல நான் ஸ்ட்ரெஸ் ஆகி விட்டுட்டு ஓடிடுவேன் என்றதான் இவர்களுடைய ஒரே நோக்கமா இருக்கு. இப்படி பேசல, இப்படி கேமை கேட்கல, இப்படி போஸ்டர்கள் அடிச்சு போட. ஸ்ரீதரனுடைய வாளுகளுக்கு எக்கச்சக்கமான ஃபேஸ்புக் பேஜ்கள் இருக்கிறது. இனத்துரோகி என்று என்னுடைய படத்தை எடுத்து போட்டு கொண்டுக்கிறாங்க. அப்ப நான் இதுக்கு மேல என்ன செய்யறது? ஆனா இவங்க நினைக்கிறாங்க என்றால் இப்படியான சில்லற விடயங்களால ஒருத்தனை திரத்தலாம்னு நினைக்கிறாங்க. தம்பியாவது சரியான ஹசன் ராசா அர்ச்சுனா மாதிரி die as of fight as of you die, அல்லது வந்து no man or dead man will not fear for a devil in his sight. நான் இப்ப போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்ல, ஒரு செத்த மனிதன் ஆவிகளை கண்டு பயப்பட மாட்டான். அந்த வடிவ விளங்கிக் கொள்ளும். ஒரு செத்தவன் ஆவிகளை கண்டு பயப்பட மாட்டான். நான் செத்து கனகாலம் என்ன, நீங்கள் உயிரோட கொலை செஞ்சு கனகாலம். ஒரு வைத்தியராக கனவுகள் எல்லாத்தையும் சுமந்து கொண்டு ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டராக பெரிய பெரிய ஆசைகளோட வாழ்ந்த ஒருத்தனை நீங்கள் கொலை செஞ்சு கனகாலம். சோ இந்த கொலை செஞ்ச ஒரு கொலை செய்யப்பட்ட இந்த உடம்பு நீங்க ஜெயில போட்டாலும் சரி, சுட்டாலும் சரி, துவக்கிருந்தாலும் எடுத்து காட்டலாம், சுட்டாலும் சரி, ஜெயில போட்டாலும் சரி, என்ன செஞ்சாலும் இந்த உடம்பு ஆடாது. இது ஏற்கனவே செத்து கனகாலம் ஆயிட்டு. இந்த அரசியல்ல நிக்கிற முழு பேரும் கஞ்சா கடத்துது, பொம்பளை பிள்ளை பிரச்சனை, ஆஹ் கந்து வட்டி வாண்டுறது, மணல் கடத்துறது ஆக்கள் தான் இந்த அரசியல நிக்கணும். இதாலதான் இந்த கட்சியை எனக்கு பெருசாக கட்சியை கட்டி அமைக்க முடியாம இருக்கிறது. சரிதானே? சோ இந்த படிப்பினை வச்சு கொண்டாது எதிர்காலத்துல ஓட் போடைக்க சிந்தியுங்கன்றதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத். நாங்களா சிந்திச்சு மாறாத வரைக்கும், நாங்களா ஒவ்வொருத்தரும் யோசிச்சு ஒரு உண்மையான ஒருத்தனுக்கு ஓட் போடுவோம்னு சிந்திக்காத வரைக்கும், பக்கத்து வீட்டுல இருக்கிறவனையும் சிந்திக்க பண்ணாத வரைக்கும் இந்த சமூகத்தை யாராலும் காப்பாத்திடாது. நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே.
என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு புலி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.